ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम्।
ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது முருகனின் ஆறு படை வீட்டிற்கும் செல்லக்கூடிய ஒரு தலத்தினை பற்றித்தான் கூற இருக்கின்றேன். முருகனின் ஆறு படை வீட்டிற்கும் சென்ற பலனை தரும் ஒரே ஒரு கோயில் கரிமலை என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. கோயிலுக்கு, முருகப்பெருமான் கோயிலுக்கு செல்ல பக்தர்கள் தயாராகி கொண்டிருப்பீர்கள். அதிலும் முருகனின் எந்த படை வீட்டு கோயிலுக்கு சென்று உங்களது சஷ்டி விரதத்தை துவக்கலாம் என்ற முதல் முறையாக சஷ்டி விரதம் இருக்க துவங்குபவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். முருகப்பெருமானின் எந்த படை வீட்டு கோயிலுக்கு சென்று வழிபட முடிந்தாலும் முடியாமல் போனாலும் ஒரே ஒரு கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாலே ஆறு கோயில்களுக்கு சென்று வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஒரு கோயிலுக்கு சென்றாலே கிடைத்துவிடும். முருகப்பெருமானுக்கு உலகம் முழுவதும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கின்றன. இவற்றில் பல கோயில்கள் மிகவும் பழமையானவை. இன்னும் சில கோயில்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் புகழ்பெற்றதாகவும் உள்ளன. இருந்தாலும் முருகப்பெருமானின் ஆலயங்கள் என்றதும் நம்முடைய நினைவிற்கு வருவது ஆறுபடை வீடு முருகன் கோயில்கள்தான். போருக்கு செல்லும் வீரர்கள் ஆங்காங்கே கூடாரம் அமைத்து ஓய்வு எடுக்கும் இடத்திற்குத்தான் படை வீடும் என்று பெயர். அப்படி பார்த்தால் திருச்செந்தூர் மட்டுமே முருகன் படை வீடு அமைத்து தங்கிய இடமாகும். மற்ற ஐந்து முருகன் தலங்களும் அமைந்ததற்கு வெவ்வேறு கதைகள் சொல்லப்படுகின்றன. முருகப்பெருமானின் அவதாரத்தில் முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்ற இடங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகின்றன. முருகன் தானே விரும்பி வந்து குடிகொண்ட இடங்கள் என்பதால் மற்ற ஐந்து கோயில்களையும் படைவீடு என்று ஆன்றோர்கள் குறிப்பிடுகின்றார்கள். முருகனின் ஒவ்வொரு படை வீடு கோயிலுக்கு சென்று வழிபட்டால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். ஆறுபடை வீடும் முருகனையும் சென்று தரிசிப்பது மிகவும் சிறப்பானதாகும். எந்த படை வீடு முருகனை தரிசித்தால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் தெய்வயானை மணம் புரிந்த தலம் ஆகும். இங்கு சென்று வழிபட்டால் திருமணம் நடைபெறும். இங்கு மூலவருக்கு பதில் வேலுக்கு மட்டுமே அபிஷேகம் நடைபெறுவதால் வேலுக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட்டால் வேலை கிடைக்கும். திருச்சீரலைவாய் என்று சொல்லப்படுகின்ற திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த தலம் இது. முருகப்பெருமான் தன்னுடைய திருக்கை வேலால் உருவாக்கிய நாழிக்கிணற்றில் நீராடி பிறகு கடலில் நீராடி பிறகு சுவாமியை வழிபடுதல் நல்லது. நோய் பகை ஆகியன நீங்கும், மனத்தெளிவு பெறும். திரு ஆவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற பழனி முருகப்பெருமான் பழத்திற்காக பெற்றோரிடம் கோபம் கொண்டு சென்று அமர்ந்த மலை. இங்கு ஞானப்பழமாக இருக்கின்ற முருகப்பெருமானின் வழிபட்டால் தெளிந்த ஞானம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சுவாமிமலை திருவேரகம். தந்தையான ஈசனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருளை உபதேசம் செய்த முருகப்பெருமானை இங்கு வழிபட்டால் ஞானம், சுகவாழ்வு, மகிழ்வு ஆகியன பெறலாம். இங்கு ஆவுடையார் மீது காட்சி தருவதால் சிவன் முருகன் இருவரின் வடிவிலும் முருகப்பெருமான் காட்சி தருகின்றார்.
திருத்தணிகை குன்றுதோராடல் என்று சொல்லப்படுகின்றது. சூரனை வதம் கோபம் செய்து கோபம் தணிந்த முருகன் வள்ளி தெய்வானையுடன் அமர்ந்த மலை. இந்த குன்றிலே இங்கு குடியிருக்கின்ற திருத்தணிகை செருத்தணி முருகன் முருகனை வழிபட்டால் மனதிலிருந்து கோபம் முழுமையாக நீங்கும், அனைத்து விதமான விருப்பங்களும் நிறைவேறும். பழமுதிர்ச்சோலை ஔவையின் தமிழுடன் விளையாட முருகன் வந்து அமர்ந்த இடம். இங்குள்ள முருகனை வழிபட்டால் பொன் பொருள் வருமானம் பெருகும், குடும்ப ஒற்றுமை சிறக்கும். அங்குள்ள சுனையில் நீராடுதல் மிகவும் சிறப்பாகும். இந்த ஆறுபடை வீட்டிற்கும் சென்று வழிபட முடியாதவர்கள் ஆறுபடை வீட்டில் இருக்கும் முருகனை தரிசித்த பலனை பெற வேண்டும் என்பவர்கள் திருச்செந்தூர் தலத்திற்கு வந்து வழிபட்டாலே மற்ற ஐந்து தலங்களையும் சென்று வழிபட்ட பலன் கிடைத்துவிடும். திருமணம், குழந்தை பாக்கியம், ஞானம், சுகமான வாழ்க்கை, அனைத்து விதமான ஆசைகள், வாழ்க்கையில் உயர்ந்த நிலை, குடும்ப ஒற்றுமை, செல்வ வளம் என அனைத்து விதமான நலன்களையும் அருள் கருணைக்கடலான கந்தன் காட்சி தரும் தலமாக திருச்செந்தூர் விளங்குகின்றது. அதனால்தான் திருச்செந்தூர் சென்றாலே ஒருவரின் மோசமான தலையெழுத்தும் கூட மாறும் என்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு திருத்தலங்களை ஆறும் ஒரே இடத்தில் தரிசிக்கக்கூடிய இடம் கரிமலை என்னும் இடத்தில் அமைந்திருக்கின்றது. வாருங்கள் அன்பர்களே, இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்து நன்மை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே. குன்றின் மேல் இருப்பவனே குறையெல்லாம் தீர்ப்பவனே, திருப்பரம் குன்றம் முருகா திருவருள் புரிந்திடுவாய். செந்தில் வடிவேலவனே செல்வ வளம் தந்திடுவாய். திருச்செந்தூர் ஆண்டவனே அருள்மழை பொழிந்திடுவாய். பழனிமலை ஆண்டவனே பக்தரெமை காத்திடுவாய். பரிவுடன் எமக்கருள பரந்தோடி வந்திடுவாய். சுவாமிமலை சுவாமிநாதா சுகமான வாழ்வழிப்பாய். ஓம்கார நாயகனே ஓடோடி வந்திடுவாய். திருத்தணிகை வேலவனே தயவருள் புரிந்திடுவாய். தத்துவ பொருளோனே தரணியை காத்திடுவாய். பழமுதிர் சோலை மருகா முத்தமிழின் நாயகனே மூவருமாய் வந்திங்கு முன்னின்று காத்திடுவாய். ஆறுபடை வீடுடையோய் ஆறுமுகநானாயே அன்போடு உனக்கெங்கள் அனந்த கோடி நமஸ்காரம். அன்போடு உனக்கெங்கள் அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன்மேல் வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அறுபடை வீடு முருகனுக்கு அரோகரா.
வள்ளி கணவன் பேரை வள்ளி கணவன் பேரை வழி போக்கன் சொன்னாலும் உள்ளம் குழையோ தடி கிளியே, உள்ளம் குழையோ தடி கிளியே, ஊனு உருகுதடி கிளியே, ஊனு உருகுதடி கிளியே, ஊனு உருகுதடி. மாலை வடி வேலவர்க்கு, மாலை வடி வேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலை திரு காட்டுதே கிளியே, ஓலை திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே கிளியே, உள்ளமும் திரு காட்டுதே. மாடு மனை போனால் என்ன, மாடு மனை போனால் என்ன, மக்கள் சுற்றம் போனால் என்ன, கோடி சம்பொன் போனால் என்ன கிளியே, கோடி சம்பொன் போனா என்ன கிளியே, குறுநகை போதுமடி கிளியே, குறுநகை போதுமடி கிளியே, குறுநகை போதுமடி. எங்கும் நிறைந்திருப்போம், எங்கும் நிறைந்திருப்போம், எட்டியும் எட்டாதிருப்போம் குங்கும வர்ண நடி கிளியே, குங்கும வர்ண நடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி கிளியே, குமர பெருமானடி. நல்லா வந்துருதா?
இல்லை பிசிறு தட்டாமல் சரியாக வந்துதான்னா போட்டு பார்த்துக்கோங்க. தெரியலன்னா இந்த அலை.
என்னை வா வேலவா பழனிமலையுறையும் முருகா வா கந்தா வா என்னை காவா வேலவா பழனிமலையுறையும் முருகா வா.
இத்திருக்கோயில் தரிசனம் செய்த உங்கள் அனை ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றி. மீண்டும் ஒரு புதிய தரிசனத்தில் தங்களை காண விழைகின்றேன்.